Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நாலு நாளில் ஒருத்தர் குடிச்சிட்டு போதையும் கூடி தெரியல, இன்னும் பேசிகிட்டு இருப்பார். அது வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசர் தான். அவர் எதில் பேசுகிறாருன்னா, நம்ம ஃபேஸ்புக்கில் அவர் பேசுனதெல்லாம் ஒவ்வொன்றா டெலீட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். டெலீட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த லைவ் வீடியோவும் டெலீட் பண்ணியிருப்பார். ஒரு சில வீடியோ உங்களுக்காக நான் இப்போ போடுறேன், நீங்களே பார்த்துக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், நாய்க்குட்டி எப்படி தூங்கிட்டு இருக்கு பாருங்க. யார் தூங்கிட்டு இருக்குது. தண்ணி வேறுங்க வரும், பொட்டு பொட்டா ஒழுகிட்டு இருக்குது. வீட்டுக்கு வந்து குடற்கறி ஒரு கிலோ வாங்கி கொடுத்தாச்சு. பொண்டாட்டி வந்து என்னங்கிற, நாலு நாளாக குடிச்சிட்டு இப்பயே வந்துட்டுக்கிறேன், நான் விட்டு போயிட்டுமா அப்படிங்கிறா காயத்ரி. நான் சொன்னேன், நம்பிக்கை இருந்தால் வாழு, நம்பிக்கைலாம் போ அப்படின்ட்டு போயிட்டும் பேசிட்டு பேசிட்டு நாளைக்கு காலையில் வந்து குடற்கறி வாங்கி கொடுத்தாச்சு. ஒரு கிலோ வாங்கி வீட்டில் கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானும் பசங்க இந்த இந்த நாய் கூட சேர்ந்து தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் கெட்டு போயிட்டேன். பாருங்க, காட்டுறான் பாருங்க. இப்போ கூட சேர்ந்து நான் கெட்டு போயிட்டேன். இப்போ நான் வந்து எங்கேயாச்சும் எங்கே பார்த்தாலும் சரி செருப்பில் அடிக்கும்.
இது மட்டன், இது மட்டன்.
ஏதாவது சொல்கிறது கேட்குதுன்னு வர்றான்.
அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு ஆள் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் யாருன்னு பார்த்தா நம்ம இளவரசன் தான். இந்த ஆளுக்கு யார் இளவரசன் பேர் வச்சது? அதாவது இருபது நாள் போதை போட்டு எந்த அளவுக்கு கடும் கேவலம் இருக்கணுமோ அந்த அளவுக்கு கேவலம். அதாவது இந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட யூடியூப் சேனலில் போட்டுக்க மாட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, எங்கே வீடியோ காணும் வீடியோ காணும் யூ இலாகாயு அஃபீஷியல்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் வச்சுருப்பாங்க. அந்த சேனல் தான் ஒரு ஆள் குடிக்கிறாரு, இவன் நாள் தான் குடிக்கிற, இவனை செருப்பில் அடிங்க. இதெல்லாம் வந்து பெருமை, ரொம்ப பெருமைங்க ஒரு குடும்பத்துக்கு. இந்த குடும்பத்துக்கு பெருமைனா, இந்த குடும்பத்துக்கு வருமானம் பூரா ஓசி வருமானம், உழைச்சி சாப்பிட்ற வருமானம் கிடையாது. ஆனால் இந்த குடும்பத்துக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, கௌரவம், மானம் எதுவுமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம ஒரு குடும்பத்தில் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம குடும்பத்தில் கௌரவத்தை விட்டு கொடு கௌரவத்தை விட்டு கொடுத்தா அவன் வந்து தற்கொலைக்கு பண்ணுறதுக்கு சமம். குடும்பம் மானம் மரியாதை போச்சுன்னா அவன் வந்து வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாதவன், அதான் உண்மை. ஆனால் இந்த ஆள் நாலு நாள் போதைன்னா போதை, அப்படி ஒரு போதை, உச்சம், ரொம்ப உச்சம். மளிகை கடைக்காரனுக்கும் இன்னொரு ஆளுக்கு சண்டைனா அதை அவங்க பார்த்துக்குவாங்க. இவன் போய் என்னமோ நாட்டில் இருக்கிற தலைவர் மாதிரி பஞ்சாயத்து பண்ணி லைவ் வீடியோ வர போட்டுருக்கிற, குடிச்சிட்டு அவ்வளோ ஒரு போதைங்க. அப்புறம் அந்த அம்மா வேறு, நான் நாலு நாள் நீ குடிச்சிட்டு இருக்கிற, நான் வீடு விட்டு போகிறேன்ட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டு இன்றைக்கி கறி தின்னுட்டு ஆட்டம் போட்டுக்கிறாங்க. அதாவது வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை. அந்த திங்கக்கிழமை என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் வேலைக்கு போகிறவனா இருந்தால் டிஃபன் எடுத்துகிட்டு காலையில் எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு வேலைக்கு போவாங்க. ஆனால் இந்த ஆளை பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் அது போட்டதா தெரியுங்களா? ரொம்ப ரொம்ப அறிவாளிங்க. அவங்க உடன் பிறந்த தங்கை அண்ணன் குடிச்சிட்டு ரொம்ப கேவலத்தை உச்சட்டிருப்பாங்க. தங்கை வந்து கேட்கவே மாட்டாங்க. அப்புறம் மித்த வீடியோக்கெல்லாம் எங்களை பற்றியே பேசுறீங்களா, உனக்கு அறிவு இல்லையா, நீ எல்லாம் சோறு தானே திங்கிற அப்படின்னு கேட்பாங்க. அந்த பெண்மணி தான் இந்த வீடியோ போட்டுக்குது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி கறி விருந்து, எங்கள் வீட்டில் இன்றைக்கி வேறு லெவல் சமையல். அந்த பெண்மணி பற்றி நம்ம சொல்லணுன்னா அந்த பெண்மணி மாமியார் வீட்டிலலாம் கிடையாதுங்க. பேருக்கு வந்து யூடியூப்பில் நிறைய பேர் கேட்குறான்ட்டு ஒரு கடமைக்கு ஒரு அஞ்சு நாள் மாமியார் வீட்டில் இருந்துட்டு அப்புறம் வந்துருப்பாங்க. மாமியார் வீட்டில் இவங்க போய் சமையலெல்லாம் பண்ண கிடையாது, அவங்க சமையல் பண்ணுறாங்க, அது வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டி போயிருக்கிறாங்க. அதுதான் இந்த பெண்மணியோட விட. ஏன்னா மாமியார் வீட்டிலேருந்து அந்த அருமை தெரியும். மாமியார் மாமனார் வேலைக்கு போகிறாங்களாமா, அதனால அந்த ஊரில் இருக்க முடியல, கேட்டால் படிக்க முடியாதாமா, அதனால தான் காரணத்தை வேறு சொல்கிறாங்க. எத்தனையோ பேர் இருட்டில் படித்து இன்றைக்கி கலெக்டரில் ஆகிருக்கிறாங்க. ஆனால் இந்த அம்மா புதுசு புதுசாக கதையை விட்றாங்க. என்ன காரணம்? அதுக்கும் இதே தான் வேலைங்க. வருமானம், ஓசி வருமானம். ஹஸ்பண்ட் ஏதோ கஷ்டப்பட்டு கா வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. இந்த அம்மாவுக்கு என்ன வேலை? வீடியோ போடணும். இன்றைக்கி ஒரு விளாக்ஸ், என்ன விளாக்ஸ்னால் கறி விருந்து. இன்றைக்கி என்ன விளாக்ஸ்னால் மட்டன் சாப்பிட்ற விருந்து. சமையலை தவிர வேறு எதுவும் கிடையாது. சமையல் வீடியோ நிறைய பேர் விதவிதமாக போடுறாங்க. இந்த அம்மா திங்கிறது மட்டும்தான் போடுறாங்க. அண்ணன் இப்படி குடிச்சு சுற்றிட்டு இருக்கிறா. அது நேற்று ஒரு பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்திருக்கிறாங்க. எப்படி வந்திருக்கிறாங்க? போதையில் வந்திருக்கிறாங்க. கடுமையான போதையில் வந்துட்டு அதே போதை தெரியாமல் தான் கார் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி கறி விருந்துட்டு அந்த போதையே தெரியலையாட்டுக்குது. அந்த இளவரசர் ஒரு சந்தர்சாலி, எல்லோரும் கேட்பாங்கட்டு அவங்க தங்கை தங்கை சேனலில் ஒரு வீடியோ போட்டுக்கிறாங்க. தங்கைக்கு ஒரு வரமான்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு மான மரியாதை எதுவும் கிடையாது. அதான் உண்மை. நிறைய பேர் சப்ஸ்கிரைபருக்கும் கேட்டுக்கிறாங்க. இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஆளை எங்கேயுமே பார்த்ததில்ல. அதுவும் ஃபேஸ்புக்கில் இவ்வளோ ஒரு வந்து கேவலமான உச்சத்தில் எங்கேயுமே பார்த்ததில்ல. இந்த கலைமதியை அவங்க உடன் பிறந்த தங்கை தான் அட்வைஸ் பண்ணுவான்னு கேட்டால், நான் ஃபோனில் அட்வைஸ் பண்ணேன், நேர்லெல்லாம் பண்ணேன். இப்போ வீடியோவாக போட்டுருக்குறேங்க. என்ன வீடியோ போட்டாங்க? இவ்வளோ குடித்து போதையை போட்டுட்டு இன்றைக்கி ஜாலியாக வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் கறி விருந்துங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் விருந்துங்க, நீங்கள் எல்லாம் பார்த்துக்குங்க. வாரத்தில் திங்கக்கிழமை எனக்கு தெரிஞ்சு மட்டனும் கறி எடுத்துங்கிறது இந்த குடும்பத்தை. என்ன காரணம்னா ஓசி வருமானங்க, இலவச வருமானம். உழைச்சி சாப் சாப்பிட்டா அந்த வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கறி எடுப்பாங்க. ஒரு கிலோ கறி எழுநூறுரூவா. ஒரு சராசரி குடும்பம் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எடுப்பாங்க. ஆனால் இந்த குடும்பம் ஏழு நாளில் ஆறு நாள் கறி தான். அப்புறம் அந்த பெண்மணி காயத்ரி பற்றி சொல்லணுன்னா, அந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி ஏதாச்சும் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் சத்தியமாக விளங்காதுங்க. புதுசாக இவ்வளோ நாள் ஆட்டம் போட்டு போதைனா போதே ஒரு பெட்டி பீ பீரை குடிச்சது எதிர்பாராட்டுக்குது. ஆனால் சண்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு இன்றைக்கி சிரிச்சிட்டு ஜாலியாக கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கணவர் யாராச்சும் கிடைக்குன்னு பார்த்தா யாருக்குமே கிடைக்காது. வெளியில் போய் போய் உங்கள் கணவரை பற்றி கேட்டால் ரொம்ப பேர் புகழ் எல்லாம் சொல்லுவாங்க. என்ன காரணம்னா வருமானம், ஓசி வருமானம். உ உழைச்சி உழைக்காத வந்து ஒரு ரூபா கூடி உடம்புல ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் எப்படி ஒட்டுதுன்னு எனக்கு தெரியல. சிரித்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பிரியாணி தின்னுட்டுக்கிறாங்க. அண்ணன் வந்து போதை போட்டு அவ்வளோ ஒரு ஆட்டம். அப்புறம் ஃபேஸ்புக்கில் யாராச்சும் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களாட்டுக்குது. எப்படிங்க கமெண்ட் பண்ணாமல் இருப்பாங்க? இவ்வளோ தண்ணி போட்டு சிகரெட் அடித்து தண்ணி போட்டு கெட்ட வார்த்தை வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது கமெண்ட் பண்ணிக்க இவருக்கு ரோசம் வந்துருச்சாட்டு. ஏன்டா கமெண்ட் பண்ணுறதுக்கே வந்துருப்பியாட்டாக்குதே நாயே எச்சக்கலை அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த குடும்பத்தை மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கேவலமான குடும்பத்தை எங்கேயுமே நான் பார்த்தது இல்லைங்க. அதாவது சோசியல் மீடியாவில் பார்த்ததில்ல. ஆனால் இவங்களுக்கு மான மரியாதை, நம்மளுக்கு மான மரியாதை எதுவும் தேவையில்லைங்க. நம்மளுக்கு தேவை பணம். நீங்கள் வருஷம் பூரா குடிங்க, பத்து நாள் மட்டும் நல்லா இருங்க, அது வீடியோ போடுங்க. நம்மளுக்கு பன்னெண்டு லட்சம் முட்டாள் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நம்ம எந்த வீடியோ பார்க்க ஆதரவு கொடுப்பாங்க. அப்புறம் அந்த ராதிகா வியூஸ், அந்த பொண்ணு ஒரு அதிக பிரசங்கினா ஒன்றா நம்பர் அதிக பிரசங்கி. நாலு நாள் எங்கேயுனா வீடியோ போடல, நாலு நாள் வீடியோ போடாமல் அந்த பொண்ணு சாப்பாடு தண்ணியில் சாப்பிடலையாட்டுக்கு. அந்த பொண்ணு சுத்தமாக சுயறிவே கிடையாது, அதிக பிரசங்கி. இந்த பொண்ணுக்கு இதே தேவையில்லை. கேட்டால் உடம்பு சரியில்லை, எனக்கு கூகுள் பே பண்ணுங்க அப்படின்னு அவங்க அவங்க சேனலில் போட்டிருப்பாங்க. அந்த பொண்ணுகள்லாம் என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல. அப்புறம் திட்டாமல் என்னங்க பண்ணுவாங்க? அப்புறம் இந்த காயத்ரி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பல கணவன்கள் வந்து குடிச்சு ஊதாரியத்தான் சுற்றிட்டு இருப்பாங்க. இப்போ நாலு நாள் அஞ்சு நாள் போதை போட்டுக்கிறாங்க. இங்கே உட்காந்துட்டு சிரிச்சுட்டு, அண்ணி இன்றைக்கி என்ன சமையலுங்க, சிரித்து குடிச்சு சாரி சி சிரிச்சுட்டு கும்மாளம் போட்டுக்கிறாங்க. இந்த வீடியோ போட்டுக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க உடன் பிறந்த தங்க ஊருக்கு உபதேசம் பண்ணுவாங்க. எங்களை பற்றி பேசுகிறீங்களா, உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா? அண்ணன் குடிச்சிட்டு ஊதாரித்தனமாக ஃபேஸ்புக்லேயுமே இன்ஸ்டாகிராம்லேயுமே யூடியூப்லேயுமே வந்து கேவலத்தின் உச்சம். ஆனால் இவங்க அதை பெருமையாக நினைக்கிறாங்க. எங்கள் அண்ணன் குடிக்கிறாரு, வீராதி வீரர், சூராதி சூரர். அந்த அண்ணனை வேறு ஊருக்கு போய் ஏதாச்சும் ரகலை பண்ணால் கையை காலை அடித்து பிச்சு வீசிடுவானுங்க. அதுன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் மூஞ்சி காட்டிட்டு வீடியோ போடுவேன். உனக்கெல்லாம் எதுக்கு நான் மூஞ்சி காட்டிட்டு வீடியோ போடணும்? மூஞ்சி காட்டிட்டு வீடியோ என் மூஞ்சிக்கிட்டே கேவலம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு மான மரியாதை வெக்கம் எதுவும் கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. இது நான் சொல்லல, நிறைய கமெண்டர்ஸாக சொல்லியிருப்பாங்க. இவங்க நல்லா கமெண்ட் ஏதாச்சும் பேட் கமெண்ட் பண்ணால் அது டெலீட் பண்ணிடுவாங்க. நான் எந்த கமெண்ட்டும் டெலீட் பண்ண மாட்டேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் நாலு நாள் ஃபுல் போதை, இன்றைக்கும் தெளிஞ்சிருக்காது. தங்கை வந்து கறி, இன்றைக்கி எங்கள் வீட்டில் கறி விருந்து, எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் விருந்து, நாளைக்கு எங்கள் வீட்டில் மட்டன் விருந்து. வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை, திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஆரம்பித்தாச்சுன்னா அப்புறம் இந்த குடும்பத்துக்கு என்ன நான் சொல்லணும், நம்ம ஒரு குடும்பத்தில் மான மரியாதை இல்லாமல் வாழ்ந்தா அவங்க வந்து சத்தியமாக செத்து போகலாம். மான மரியாதை இல்லாமல் யாருமே வாழ முடியாது. அதே மாதிரி உழைக்காமல் வந்து அந்த காசு தங்காது. இந்த குடும்பத்துக்கு உழைக்காத இந்த கரு வருமானத்தில் எப்படி தான் கறி எடுத்து சாப்பிட்டு ஜாலியாக இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வலைதளம் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆளுகையில் இருக்கிறதுனால நல்ல நல்ல வீடியோக்கள் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இதில் வந்து சிந்திக்க வேண்டியது அந்த பன்னெண்டு லட்சம் ச சப்ஸ்கிரைப் அவங்க வந்து சிந்திப்பே கிடையாது. அவங்களுக்கு சுய அறிவு இல்லாத முட்டாள்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆளு சேனலை இன்னும் வளர விடுவார்கள்.